Hi, welcome back to my channel. Long video போட்டு ஒரு 1 வீக் ஆக போகுது. சரி, இன்றைக்கி ஒரு சின்னதாக எங்கள் ஏரியாவில் ஒரு ரவுண்டப் பண்ணிவிட்டு அப்படியே ஒரு சைக்கிள் இருக்குது, என்னோடய பையனோடது கொஞ்சம் ரிப்பேர் ஆகிடுச்சு. சரி, அதையும் ரிப்பேர் பண்ணிவிட்டு உங்களுக்கு நம்ம இந்த லோக்கல் ஏரியாஸ் எப்படி இருக்குன்னு காட்டலாம் அப்படின்னு நினச்சேன். ஸோ இந்த ஏரியா ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா ஃபேக்ட்ரிஸ் தான் அதிகமாக இருக்கும். பட் பொல்யூஷன் இருக்குமானா அந்தளவுக்கு அதிகமாக எதுவும் நாங்கள் ஃபீல் பண்ணதில்லை. ஆனால் நிறைய ஃபேக்ட்ரிஸ் தான் இருக்கும். இன்றைக்கி சண்டேனால அந்த சின்ன சின்ன கடைங்க எல்லாமே லாக்கில் இருக்குது. இதே கடையில் தான் நாங்கள் வந்து இவனுக்கு சைக்கிள் வாங்கினோம். வாங்கி ஒரு 2 இயர்ஸ் இருக்கும். வாங்கும்போது பார்த்திங்கன்னா 5600 நினைக்கிறேன் அந்த சைக்கிள். ஸோ எப்போவுமே சின்ன சின்ன ரிப்பேர்லாம் நம்ம வீட்டுக்கு பக்கத்துலேயே பண்ணிவிடுவோம். இன்றைக்கி வந்து அவர் வந்து இந்த மாடல் என்கிட்ட இல்லைன்னு சொல்லிட்டார். அதனால் சரி ஓகே, டேரெக்டாக நம்ம வாங்கின சைக்கிள் அந்த குடோன் மாதிரி வச்சுருப்பாங்க இல்லையா, ஸோ அங்கேயே போயிடலாம் அப்படின்ட்டு தான் கிளம்பி போனோம். போனதில் ஒரு தப்பான விஷயம் பார்த்திங்கன்னா இது சண்டே, அதனால் ஏகப்பட்ட க்ரௌடு, ஒரு 4 பேர்கிட்ட இருந்தாங்க. சரி ஓகே, அதுக்குள்ளே இங்கே இருக்கிற வெரைட்டிஸ்லாம் காட்டலாம் அப்படின்னு நினச்சேன். ரொம்ப தின்னாக இருக்கும் இங்கே சைக்கிள் பார்த்திங்கன்னா. இப்போ வர சைக்கிள்ஸ் எல்லாமே நம்ம ஊர்லேயே அப்படி தான் வருது இல்லையா, ரொம்ப தின்னாக இருக்குது. ஆனால் இவங்க எல்லாருமே மேக்ஸிமம் ஸ்லிம் பாடியாக இருக்கிறதுனால இப்படி வச்சுருக்காங்களான்னு தெரியல. நம்ம அங்கே பார்க்குறத விடவே ரொம்ப தின்னாக இருக்கும் நான் ஃபீல் பண்ணுறேன். ஸோ எங்களுக்கு முன்னாடி ஒருத்தங்களுக்கு வந்து ரிப்பேர் பண்ணிகிட்டு இருந்தார். 2-3 பேர் இருந்தாங்க. ஒரு ஒருத்தராக சின்ன சின்ன ரிப்பேர்லாம் ரொம்ப சந்தோஷம், சீக்கிரம் கிளம்புங்க அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. ஸோ இவர் தான் இந்த ஏரியாலேயே கொஞ்சம் பெரிய ஷாப் வச்சுருக்காரு. ஸோ இங்கே போனால் எல்லாமே நமக்கு ஒரே இடத்துல கிடைக்கும். ஸோ ரொம்ப பேர் இருந்தாங்க. சரி, அதுக்குள்ளே வெளியே போய் ஒரு மினி ஸ்நாக்ஸ் மாதிரி ஏதாவது சாப்பிட்டு வரலான்னு போயிட்டு நமக்கு பிடிச்ச மோமோஸ் இருந்துச்சு, அதை மட்டும் கொஞ்சமாக சாப்பிட்டுட்டு திரும்ப வந்து பார்த்தோம். அப்பையும் பார்த்திங்கன்னா ஒருத்தர் இருந்தாங்க. சரி ஓகே, எங்களை எப்படா பண்ணுவீங்க அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. சரி, நமக்கு முன்னாடி இருக்கவங்க ஆர்டர் வைஸாக தானே பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நாங்களும் வெயிட் பண்ணிட்டே இருந்தோம். ஃபைனலாக எங்கள் சைக்கிளை எடுத்துட்டார். ஆனால் ரொம்ப பொறுமையாக வேலை செஞ்சார். ஏன்னா இதுக்கப்புறம் யாரும் இல்லை, சாத்திட்டு போயிடலாங்கிற ஐடியாவில் இருந்தாரான்னு தெரில. ஸோ இந்த ஒர்க்கெல்லாம் பார்க்கும்போது எனக்கு நம்ம ஊரில் பண்ணுற அதே ஃபீலிங் தான். ஏன்னா இவங்க மட்டும் தனியாக வேறு எதுவும் பண்ண போகிறதில்ல, அதே போல்ட்டு அதே நெட்டு தான். இருந்தாலும் ஏதாவது யூனிக்காக பண்ணுறாங்களா அப்படிங்கிறதுக்காக தான் நான் இந்த வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். ஸோ அப்படியே நம்ம சின்ன வயசு ஒரு ஃபீலுக்கு போயாச்சு. ஏன்னா நான்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஸ்கூலுக்கெலாம் சைக்கிள் தான். சைக்கிள் எடுத்துகிட்டு லெஃப்ட் அண்ட் ரைட் பார்க்காம அப்படியே ஓடுவோம்.
இப்போ வந்து இவங்களுக்கெலாம் டைம் பாஸுக்கு தான் இந்த சைக்கிள் யூஸ் ஆகுது. ஏன்னா நம்ம குழந்தைங்கள அவ்வளோ ஈஸியாக வெளியே விட முடியல. ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு என்னோடய ஸ்கூல் ஞாபகம் வந்துடுச்சு. ஏன்னா அவசரமாக கிளம்பி போவோம், திடீர்னு பார்த்தா சைக்கிள் பஞ்சராக இருக்கும். அப்புறம் அதை ஒட்டிட்டு போயிட்டு அதுக்கு ஒரு ரீசன் சொல்லி ஒரு ஆஃப் அன் ஹவர் டைம் கேட்டு நம்ம ஸ்கூலுக்கு வெளியே போயிட்டு பண்ணுவோம். ஸோ இன்றைக்கி நாங்கள் எப்பயும் பண்ணுற கடையில் பார்த்திங்கன்னா ஸ்பேர் இல்லைன்னு சொல்லிட்டாங்க. இந்த டியூபும் சரியாக செட் ஆகலை. ஆனால் நான் நேற்றே போயிட்டு பஞ்சர் ஒட்டிட்டு சரி பண்ணேன், ஆனால் சரி ஆகலை. கொஞ்ச நேரத்துலேயே மறுபடியும் காற்று போயிடுச்சு. ஸோ பெட்டர் டியூபு வித்து டயரோடு மாற்றணும் அப்படின்னாங்க. ஸோ ஒரு டியூபு டயர் ரெண்டையுமே மாற்றும் போது எனக்கு இது 700 ஆச்சு இந்த குட்டி சைக்கிளுக்கு. நம்ம இந்தியன் மணிக்கு ஒரு 770 50 அந்த மாதிரி வரும்னு நினைக்கிறேன். ஸோ ஃபைனலாக உள்ளே தள்ளி ஃபிக்ஸ் பண்ணிட்டார். பஞ்சர் ஒட்டுறதுக்கு தான் ஃபஸ்ட்டு ட்ரை பண்ணார். பட் அப்புறம் அதை தூக்கி போட்டார். ஸோ நம்மகிட்ட காட்டுறாங்க, ஓகேவா இருக்குது, காற்றெல்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் அதே மாதிரி பொறுமையாக எடுத்து சைக்கிள் செயினை மாட்டி விட்டுட்டு அதுக்கப்புறம் அழகாக ஸ்க்ரூ போட்டு ரெடி பண்ணார். பட் ஒரு 15 to 20 மினிட்ஸில் பண்ணி முடிச்சிட்டாரு. ஆனால் நாங்கள் பண்ணுறதுக்குள்ளேயே அடுத்தடுத்து ஆளுங்க வந்துகிட்டே இருந்தாங்க. நான் அப்போ தான் நினச்சேன், நம்ம ஊர் மாதிரி தான் இங்கேயும். ஸோ சைக்கிள் பசங்க எல்லோரும் யூஸ் பண்ணுறாங்க இல்லையா, அதனால். ஸோ இது நம்ம வீட்டிலேயே பண்ண முடியுமானா கண்டிப்பாக முடியாது. ஆனால் டூல்ஸ் எல்லாம் இங்கே கிடைக்கும், சைனாவில் எல்லாமே ஆன்லைன்லேயே கிடைக்கும். ஆனால் இதை வாங்கி நம்ம பண்ணோன்னா நமக்கு இது 2 ஹவர்ஸ் ஆகும். அவன் ஒரு 10 மினிட்ஸில் பண்ணிவிடுவாங்க. Because எல்லா டூல்ஸும் அவங்கக்கிட்ட இருக்கும். அண்ட் அவங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸும் இருக்கிறதுனால ரொம்பவே ஃபாஸ்ட்டாக முடிச்சிருவாங்க. நாம் எப்போவுமே இதுக்கெல்லாம் வந்து செட் ஆகாது.
ஸோ பெட்டர் வந்து நம்ம அங்கே போயிட்டு அவர்கிட்ட பண்ணுறதா அப்படின்ட்டு. இதுக்கு பார்த்திங்கன்னா நம்ம கிட்டே இருந்தால் நம்ம சைக்கிளை தள்ளிகிட்டே போகலாம். ஆனால் இது கொஞ்சம் டிஸ்டன்ஸ் தான், எங்களுக்கு ஒரு 3-4 கிலோமீட்டர் வரும். அதனால் கார் புக் பண்ணி சைக்கிளை மடக்கி பின்னாடி போட்டு தான் எடுத்துகிட்டு போச்சு. ஸோ இது இந்த சைக்கிள் ரிப்பேருக்காக மட்டும் இப்போ ஒரு 1000 ருபீஸ் நம்ம செலவு பண்ண மாதிரி தான் ஆச்சு. வேறு ஆப்ஷன் இல்லைல்ல, நம்ம பசங்களுக்காக நம்ம ஓட்டுறதுக்கு கொடுத்து தான் ஆகணும். ஃபைனலாக அவர் முடித்தார். அதை முடித்ததுக்கப்புறம் என் பையனுக்கு பார்த்திங்கன்னா ஒரு பெரிய சைக்கிள் மேலே ஒரு ஆசை வந்துடுச்சு. அவன் இருக்கிறதே இப்போ தான் செகண்ட் ஸ்டாண்டர்ட் போகிறான். இருந்தாலும் நல்ல பெரிய சைக்கிளாக பார்த்துட்டு எனக்கு இது வேணும் அது வேணும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தான். சரி ஓகே ப்ரைஸை செக் அவுட் பண்ணலாம் அப்படிங்கிறதுக்காக போனோம். ஆனால் இங்கே பார்த்திங்கன்னா பழைய சைக்கிளில் கொஞ்சம் நல்லாயிருக்கும் இல்லையா, அதையுமே ரெடி பண்ணி சேலுக்கு போட்டிருந்தாங்க. ஸோ இது எல்லாமே காமன் எல்லா இடத்துலையுமே இல்லையா. இப்போ இந்த சைக்கிள்லாம் பாருங்கள், ஒரு 15,000 மாதிரி போட்டிருக்காங்க. இங்கே அதாவது கீர் வச்ச சைக்கிளும் இருக்கும் இல்லையா. ஸோ ஜஸ்ட் லைக் ஒரு எலக்ட்ரிக் பைக் மாதிரி. ஸோ அந்த சைக்கிள்ஸ் எல்லாமே வந்து எபோவ் 15,000 to 20,000க்கு இருந்துச்சுங்க. இது வந்து கேர்ள்ஸு பிங்க் கலர் பார்த்தாலே தெரியும். இதெல்லாம் வந்து 3,000 to 4,000 ரேஞ்சில் இருக்குது. கொஞ்சம் சைஸ் அதிகமாக அதிகமாக ப்ரைஸும் அதிகமாகும். பட் இந்த கலர் வந்து யூனிக்காக இருந்ததுனால என் பையனுக்கு அந்த கலர் சூஸ் பண்ணேன். இப்போ அந்த ரோலே வந்து ஃபஸ்ட்டு சைக்கிளில் இந்த மாதிரி பில் எழுதி வச்சிடுறாங்க. சும்மா கேட்காதீங்க, வேணும்னா போய் பார்த்துக்கோங்க அந்த மாதிரி. ஸோ இதெல்லாம் பார்த்திங்கன்னா 2600 போட்டிருக்காங்க. ஒரு 3000க்குள்ளே வரும் நம்ம இந்தியன் மணிக்கு. ஸோ ரேட்டு பார்த்திங்கன்னா நம்ம ஊருக்கும் இங்கேக்கும் ஓரளவு வந்து கரெக்டாக தான் வரும்னு நினைக்கிறேன். இவங்க இம்போர்ட்டுக்காக தனியாக ரெடி பண்ணுறாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா இம்போர்ட் பண்ணுறது எல்லாமே ப்ரைஸ் பார்த்திங்கன்னா கொஞ்சம் லோவாக இருக்க மாதிரி இருக்குது. பட் சைனாக்குள்ளே விற்கிற எல்லாமே விலை அதிகமாக தான் இருக்குது. ஸோ இதெல்லாம் நல்ல பெரிய பசங்க ஓட்டுற சைக்கிள் தான். இதெல்லாம் வந்து 1800 RMB அந்த மாதிரி போட்டிருக்குறாங்க. எல்லாம் தலைகீழ தொங்கிட்டுருக்கு. பரவாயில்ல, இந்த ஐடியா கண்டுபிடிச்சிருக்காங்க சைக்கிள் எதுவும் வந்து ஸ்பேஸை பிடிக்காமல் இருக்கிறதுக்கு. சின்ன சின்ன ஊர்களெல்லாம் கூட இப்போ இப்படி தான் தலைகீழ தொங்க விட்டுருக்காங்க. இப்போ இது பார்த்திங்களா வெறும் 688, 598, அதாவது ஒரு 6500க்கு இந்த பழைய சைக்கிள் வாங்கலாம். புதுசு வாங்கினோம்னா ஒரு 10 வருதுன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ இது எல்லா ஊர்லேயும் நடக்கிற ஒரு விஷயந்தான் இல்லையா.
இதெல்லாம் நியூ சைக்கிள் தான். இதுவும் வந்து 568 போட்டிருக்கு. ஸோ இப்போ எல்லாம் 5000க்கு கம்மியாக சைக்கிளே இல்லை போல். நான் 10th படிக்கும்போது 1000ன்னு நினைக்கிறேன் சைக்கிள். 800ஆ 1000ஆன்னு தெரில, ஞாபகம் இல்லை. பட் அந்த ரேஞ்சில் தான் வாங்கினோம். பட் அதுக்கே நம்ம வந்து எவ்வளோ ஸ்ட்ரகிள் பண்ணி வாங்குவோம். இப்போ பசங்களுக்கெல்லாம் இது வந்து ஒரு ஜஸ்ட் லைக் ஒரு என்ன சொல்கிறது, ஒரு லிஸ்ட்டு மாதிரி ஆகிடுச்சு. இந்த ஏஜில் இதெல்லாம் நம்ம வாங்கி தரணும் அப்படின்ற மாதிரி ஆகிடுச்சு. So okay, let them enjoy. அப்புறம் இதுவுமே 538 தான் போட்டிருக்காங்க. ஸோ ஒன்லி ஒரு ஒரு ரேட்டு சைஸ்க்கு ஏற்ற மாதிரி. ஆனால் இந்த கடையில் மட்டுமே ஒரு 1000 கிட்ட சைக்கிள் இருந்திருக்குங்க. அவ்வளோ சைக்கிள்ஸ் இருக்குது. இவர் இதெல்லாம் எப்போ விற்று ப்ராஃபிட் பார்க்க போகிறாரோ தெரில. ஆனால் இந்த ஏரியாலேயே இருக்கிற கொஞ்சம் கடைங்கள்லேயே இது நல்ல பெரிய கடை. இது பார்த்திங்களா 490 போட்டிருக்கு ஆர்எம்பி. இன்ட்டு ஒரு 12.5ஆல் மல்டிபிள் பண்ணிக்கலாம். ஸோ ஸ்பேர் பார்ட்ஸ் எல்லாம் இங்கே வச்சுருக்குறாங்க. ஸோ ஒரு ஒரு சைக்கிளும் ஒரு ஒரு மாதிரி இருக்கிறதுனால எல்லாத்துக்கும் தகுந்த மாதிரி, அதனால தான் இங்கே வர்றது. ஏன்னா இதே ஒரே இடத்துலையே நமக்கு எல்லாமே கிடச்சிரும். எப்படி இருந்தாலும் அவன் மாற்றி கொடுத்துருவான். அதனால் நமக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். 750 RMB போட்டிருக்குறாங்க. ஸோ ஒரு இந்தியன் மணிக்கு ஒரு 8000 அந்த மாதிரி வரும்னு நினைக்கிறேன் இந்த சைக்கிள். அப்போ எவ்வளோ தின்னாக இருக்குது டயர்லாம் பாருங்களேன். ஆனால் எவ்வளோ சைக்கிள்ஸ் பாருங்கள், போயிட்டே இருக்குது அது பாட்டுக்கு. ஸோ இதுக்கே ரெண்டு வழி வச்சுருக்காங்க. அந்த ரிப்பேர்லாம் பண்ணுறதுக்கு ஒரு வழி, சைக்கிளை போய் பார்க்கணுன்னா நீங்கள் இந்த வழியில் போய் பார்க்கலாம். லெஃப்ட் அண்ட் ரைட்டில் ரெண்டு கேட் மாதிரி வச்சுருக்காங்க. பட் நீட்டாக இருக்குல்ல, எல்லா அரேஞ்ச்மெண்ட்ஸ் எல்லாம் நீட்டாக இருக்குது. முன்னாடி வந்து ரிப்பேர் ஒர்க்கு, பின்னாடி பார்த்திங்கன்னா நீட்டாக இருக்குது. ஸோ ஃபைனலாக நாங்கள் முடிச்சாச்சு, எங்கள் வண்டி ரெடி. ஸோ எடுத்து அதே மாதிரி காரில் போட்டுட்டு கிளம்பியாச்சு. See you next video. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக நம்மளை அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சைனாவை பற்றி இன்னும் நிறைய வீடியோஸ் அப்லோட் பண்ணுறேன். Thank you for your support.